இது திருச்சி அருகே உள்ள thozhaimaan என்ற ஒரு சின்ன ஊரில் நடந்த உண்மை சம்பவம். அந்த வீட்டை நீங்கள் பார்த்திருந்தால் அது ஒரு பழங்கால தமிழ் சீரழிந்த அரண்மனை போல தெரிந்திருக்கும். பெரிய வாசல், சிவப்பு செங்கல், மரக்கதவுகள். அந்த வீட்டின் ஒவ்வொரு இஞ்சிலும் காலத்தின் தடம் பட்டிருந்தது. ஆனால் அந்த வீட்டில் ஒரு இடம் மட்டும், மேல்மாடியின் ஒரு மண்டபம் மூடப்பட்டிருந்தது. அது நான்கு தசாப்தங்களாக ஒரு நாளும் திறக்கப்படவில்லை. அந்த வீட்டில் தாத்தா, தாத்தி மற்றும் அவர்களது மகன், மருமகள், பேத்தி இப்படி ஒரு குடும்பம் வசித்தது. எல்லாமே சுமூகமாக இருந்தது. ஒரு நாள் வரை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழாம் ஆண்டில் வீட்டை பழுது பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. வேலைக்காரர்கள் வீட்டை துப்புரவாக்கிக் கொண்டிருந்தபோது திடீரென தாத்தா ஒரு முடிவுக்கு வந்தார். இந்த மேல்மாடி கதவையும் திறந்து பார்ப்போம். அந்த மண்டப கதவை திறந்ததே துவக்கம். மூடிய அறைக்குள் ஒரு பழைய கட்டில் இருந்தது. அதன் மீது காலம் கடந்த எலும்புகள். ஒரு பெண்ணின் உடல் அவ்விடத்தில் சதை அகன்று எலும்பாகவே சாய்ந்திருந்தது. வீட்டினர் அதைக் கண்டு ஆச்சரியத்திலும் பயத்திலும் உறைந்து விட்டார்கள். அதற்குப் பிறகு வீடு மாறி போனது. தாத்தா கதவு திறந்த பத்தாவது நாளில் மாரடைப்பால் மரணமானார். பேத்தி இரவு தூக்கத்தில் நடந்து கொண்டு மேல் மாடிக்கு சென்று ஒய்யாரமாக நின்றுவிட்டு கீழே வந்தாள். மூன்று நாட்கள் தொடர்ந்து ஒரு நாய் அந்த மேல்மாடி வாசலை நோக்கி கடித்தபடியே கீழே விழுந்து இறந்தது. ஊரார் அதிர்ந்து போனார்கள். ஒரு பெரிய துறவியை அழைத்து வந்தனர். அவரால் மட்டுமே அந்த மண்டபம் மறுபடியும் பூட்டப்பட்டது. மூலிகைகள், மந்திரங்கள், பல சமய வழிபாடுகள் நடக்க வேண்டியிருந்தது. பின்னாளில் ஒரு புது தகவல் வெளிவந்தது. அந்த பெண் அந்த வீட்டு குடும்பத்துடன் தொடர்புடைய ஒருவர். காதல் திருமணத்திற்கு எதிராக வீட்டார் அவளை வீட்டிலேயே அடைத்துவிட்டனர். இறுதியில் அந்த அறையில்தான் உயிர் பிரிந்தாள். ஆனால் இதை வெளியே எவருக்கும் சொல்லவில்லை. அந்த அறை தவிர்க்கப்பட்டதை ஏற்கனவே ஒரு பழைய மரபாகத்தான் ஊர் நம்பியிருந்தது. இன்று அந்த வீடு காணாமல் போயிருக்கலாம். ஆனால் அந்த இரவில் அந்த அறையில் என்ன நடந்தது என்பது மட்டும் மறைக்க முடியாத மிரளும் சுவாசமும் வீசிய கதையாக எப்போதும் பேசப்படுகிறது.